கையடக்க கைபேசியில் உங்களை மகிழ்விக்க TIRUPUR VIJAY channel.
வணக்கம் நட்புகளே. இயற்கையாக வாழணும், உரமில்லாத, அதாவது வேதியியல் உரம் இல்லாத வாழ்க்கையில் நம்ம இருக்கணும், நல்ல ஒரு விவசாயம் வரணும், ஆரோக்கியமாக இருக்கணுங்கிற எண்ணம் உள்ளவங்களுக்கு இது ஒரு வீடியோ பதிவு. இது நாட்டு மாடு. இது வந்து நம்ம தமிழ்நாட்டுடைய குட்டை ரக நாட்டு மாடு. இதுக்கு பேர் வந்து சக்கரை குட்டை சொல்லுவாங்க. அதுக்கு இப்போ தான் குட்டி போட்டிருக்குது. அப்புறம் இங்கே வெண்குரான்ட்டு ஒரு நாட்டு மாடு. இது எல்லாமே தமிழ்நாட்டுடைய பாரம்பரியமானது. இது countrycow அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க நம்மளுக்கு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இது சுத்தமான, என்ன சொல்கிறதுன்னா, வைக்கப்புல்லும் தட்டும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தானியங்கள், நாம் சாப்பிட்ற பருப்பு வகைகளை கொடுத்து நாம் இதை இப்போ வந்து அவங்க சாப்பிட்டுட்டு இதுக்கு ஒரு சாணியாக நம்மளுக்கு கொடுக்குறாங்க. இதுக்கு நிறையா மதிப்பு கூட்டு பொருட்கள் இதில் செய்யலாம். இது அவ்வளோ ஒரு லட்சுமிகரமான ஒரு பொருள் அது. இதில் நாம் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ உங்களுக்கு நம்ம விளக்குறோம். வாங்க பார்க்கலாம். இந்த கிடைக்கிற நம்மளுடைய சாணியிலேருந்து, பசுமாட்டு சாணியிலேருந்து, அது நாட்டு மாட்டுடைய சாணியிலேருந்து நம்ம என்னென்ன பண்ணுறோன்னு பாருங்கள். இது நம்ம பச்சை சாணி. இது வந்து நம்ம நேரடியாக கொடுக்குறோம். வீட்டில் வந்து வாங்குறவங்களுக்கு கிலோ இருபது ரூபாய்க்கே கொடுக்குறோம். இது வாசலுக்கு மற்ற இதுக்கெல்லாம் பயன்படுது. இப்போ இது வந்து விபூதி செய்கிறதுக்காக நல்லா காய வச்சு, உருண்டையை காய வச்சு விபூதிக்காக இது தயார் பண்ணுறதுக்கு வச்சுக்கிறோம். இது வந்து ஹோமத்துக்கும் மதிப்பு கூட்டு பொருள் தயார் பண்ணுறதுக்கும் வரட்டியாக. இது வந்து ஒரு காக்கில் சாணி வந்து நம்ம அச்சில் அடித்து இது வந்து பதினெட்டு எம்எம் வருது, ஒரு நாலஞ்சு அகலம் வருது ரவுண்டு. இது காக்கில் சாணி நாம் அடிக்கிறப்போ ஐம்பது கிராம் தான் நம்மளுக்கு கிடைக்குது. இதுக்கப்புறம் இது உரம், நம்ம இயற்கை ஆர்கானிக் உரமாக நம்ம பயன்படுத்தணும்னு நினைக்கிறவங்களுக்கு வீட்டுக்கு பச்சை சாணி கிடைக்கல, பாக்கெட்டில் கிடைச்சா பரவாயில்ல அப்படின்னா ஒரு நம்ம பொடியாக கூட தயார் பண்ணி கொடுக்குறோம். இது நம்ம இந்த காஃபி மேக்கிங் நம்ம ஹேண்ட்மேட் மிஷின் வந்து வீட்டிலே நம்ம சாதாரணமாக காப்பி கொட்டை அரைக்கிற மிஷினில் தான் நம்ம இப்போ இதை பவுட்ரு பண்ணிக்கிறோம். இதெல்லாமே இயற்கை உரத்துக்காகத்தான். இது எல்லாமே இயற்கை ஹோமம் ஹோமம் விபூதி உரத்துக்காக. மற்ற எதுக்கு வேணாலும் இந்த பவுடர் பயன்படுது. பாருங்கள், இப்போ நைஸாக இருக்குது, நல்லா மணமாகவும் இருக்குது. ஒரு துளி வேறு வாசம் கிடையாது, நல்லா ஸ்மெல் நல்லா இருக்குது. இப்போ காமிங்க. இப்போ இந்த பவுடர் வந்து ஒரு நம்ம ஒரு கிலோ வந்து இரநூறுவாய்க்கு கொடுக்குறோம். ஒரு கிலோவுக்கு குறைவாக யார் கேட்டாலும் கொடுக்க முடியாது. ஏன்னா பேக்கிங் வித் எல்லாமே நம்ம அதுக்குள்ளே அடக்கிடுறோம். கொரியர் சார்ஜஸ் மட்டும் கூடுதலாக வரும். அது எவ்வளோ எந்த ஊருக்கு தகுந்த மாதிரி கொரியர் சார்ஜஸ் வரும். இது ஒரு கிலோ இரநூறுவா.
இது இந்த வரட்டி வந்து ஒரு வரட்டி பதினஞ்சு ரூபா நம்ம நேரில் வந்து வாங்கினா. இதே வந்து ஆர்டர் பண்ணி வாங்குறப்போ ஒரு ரூபா சேர்த்தி வரும் அந்த பேக்கிங் மெட்டீரியலோட. குறைஞ்ச பட்சம் இருபது பீஸ் நம்மளுக்கு குறைவான ஆர்டரு, குறையாமல் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா அதை நம்ம வந்து வெளியூருக்கு, வெளி மாநிலத்துக்கும் கூட அனுப்பி வைக்கலாம். இது வந்து நம்ம காஞ்ச விபூதி தயார் பண்ணுறதுக்கு உண்டான நம்ம வந்து உருண்டையாக நம்ம வந்து வே நல்லா காய வச்சு வச்சுக்கிறோம். இது வந்து ஒரு கேஜி நூற்றம்பது ரூபா. இதுவுமே ஒரு கிலோ கிடைச்சா நம்ம வந்து கொரியரில் அனுப்பி வைக்கலாம். எந்த ஊருக்கு வேணாலும் கொரியர் அனுப்பலாம். இது எல்லாமே வந்து ஃபுல்லி ஆர்கானிக். நம்ம வீட்டில் நாட்டு மாட்டோட, அதுவும் வந்து குட்டை ரக நாட்டு மாடுங்கிறது ஒரு நல்ல ஆரோக்கியமானது. அதுலேருந்து தான் நம்ம இது உங்களுக்கு தயார் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு யாருக்காவது வேணும், இது பூஜைக்கு, விபூதிக்கு, சித்த மருத்துவத்துக்கு, வாசல் மெழுகிறதுக்கு, எதுக்கு வேணாலும் நாம் கொடுக்குறதுக்கு இருக்கிறோம். யார் வேணாலும் என்னுடைய கா கீழே நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாம் அனுப்பி வைக்கிறோம். இயற்கையாக நம்ம வாழணும்னு ஆசைப்படுறோம். நன்றி, வணக்கம்.
கையடக்க கைபேசியில் உங்களை மகிழ்விக்க TIRUPUR VIJAY channel.